அன்பே கம்மு அப்படின்ற மாதிரி சில சம்பவங்கள் நடக்க போகுதா மக்களே. அது என்ன ஏதுன்றதையும் பார்ப்போம். நான் இதுக்கப்புறம் கமருதீன் மூஞ்சி பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. அடுத்து டிக்கெட் டு ஃபினாலேல இந்த மாதிரி டாஸ்க் வரும்ன்ற மாதிரி பழைய சீசன் டாஸ்க்லாம் பேசி பயங்கரமான டிஸ்கஷன், பணப்புட்டி, இதுல பார்வதி சொன்ன விஷயங்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். அரோரா சொன்ன திடுக்கிடும் தகவல் ஒன்று இருக்குது, அதை பத்தியும் நம்ம பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம், இந்த டாஸ்க்ல சபரிநாதன் ஜெயிச்சாரு, கமருதீன் க்ளோஸ் கால்ல போய் தோத்தாரு. தோத்த உடனே பார்த்தீங்கன்னா பார்வதி போயிட்டு கமருதீன் ஆறுதல் படுத்துறதுக்காக சில விஷயங்கள் போயிட்டு கட்டி பிடிச்சிருக்காங்க. இதை பார்த்த உடனே என்னடா நடக்குதுங்க, இதுங்களை இதுங்களுக்கு ஆதரவா போய் பேசவும் முடியாது, நிற்கவும் முடியாது, என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரம் சுபிக்ஷாலாம் ஷாக்கா பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நேத்து தான் வந்து கமருதீன் பார்வதிக்கு ஒரு பயங்கரமான பிரச்சனை போயிட்டு இருக்கு. சேர மாட்டாங்கன்னு நினைச்சா டப்புன்னு போய் கட்டி பிடிச்சிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி தான். உடனே கமருதீன் கூப்பிட்டு, சாரி பார்வதி கூப்பிட்டு விக்ரம் எச்சரிக்கிறான். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ற, ஒரு பவுண்டரியை மெயின்டைன் பண்ணு, பவுண்டரி டிஸ்டன்ஸோட இருன்னு நான் சொன்னனா இல்லையா, நீ கேட்கறியா இல்லையா? டே அதெல்லாம் அப்படி கிடையாதுடா, இது ஜஸ்ட் கேமுக்குடா, கேம்ல இது பண்ணா அதுக்காக தானே தவிர்த்து அது அதுதான் இது இதுதான் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்கேயோ போய் முடிய போகுது அப்படின்ற ஒரு ஃபீல் விக்ரமும் இவங்களும் சென்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பார்வதி வந்து ஒரு பக்கம் இவங்க கிட்ட, யார்கிட்ட, சாண்ட்ரா கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் போய் கட்டி பிடிச்சி இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்டி, இதை வந்து அப்படியே கண்ணை வச்சு லெத்தஸ்கோப் வச்சு பார்க்குற மாதிரி விக்ரம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காண்டி, என்னது இது அப்படி கட்டி பிடிச்சி நான் வந்து இந்த ஸ்போர்ட்டிவா பண்ணேன், இதை வந்து ஏன் அப்படி பாக்குறாங்க, நீங்க ஸ்போர்ட்டிவ் இப்படி தாங்க சொல்லுவீங்க, நீங்க இது வந்து ஸ்போர்ட்டிவ் இட்டிவ்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நீங்க பண்ண வேண்டிய ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணிட்டு திரும்ப வந்து பேசி பேசி சேர்ந்துப்பீங்க. இது நாங்க பார்க்காதா, அன்பே கம்மு அப்படின்னா போதும் டப்புன்னு வந்துருவீங்க. என்ன அது? அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு திடுக்கிடும் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் சொல்ற மக்களே, எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் சொல்ற மக்களே, அது என்ன ஹைலைட்னா, ஒரு பக்கம் பார்வதியும் கமருதீனும் இன்னைக்கு நைட்டு ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்க போகுதான். அதுல ஒரு பல மணி நேரம் நம்ம தூக்கத்தை முடிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டோம், க்ளோஸ் க்ளோஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகுது. இன்னைக்கு நைட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போகுது. இரு துருவங்கள், இப்ப இந்த சைடு இருக்கிற துருவங்கள் ரெண்டும் ஒன்று சேர போகிறது மக்களே. ஆமா, ரெண்டும் ஒண்ணு சேர போகுது அப்படின்றதான் தகவல் வருது. இதுல ஏதோ ஒரு சில தகவல்கள்லாம் வந்து சோசியல் மீடியால கமருதீன் பார்வதி காலிலேயே விழுந்து விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. என்னது கால்லையா? விழக்கூடிய நபர் தான், எப்படி விழக்கூடிய நபர் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அரோரா காலில் போய் விழுந்தவர் தானே கமருதீன், அதை மறக்க முடியுமா? ஸோ அதனால பார்வதி காலில் விழுந்தா கூட விழுந்துருவாப்புல. ஸோ வாய்ப்பு இருக்குது. என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரில. இந்த ஒரு சம்பவம் எக்ஸ்க்ளூசிவா அப்டேட் வந்திருக்கிறது, பார்ப்போம். நிறைய சம்பவங்கள் இருக்கு மக்களை. நீங்க நைட்டு எனக்கு என்ன வருத்தமானா நியூ இயர் நைட்டு வேற, நம்ம பேசிக்கலா செலிப்ரேஷன் போக போறதில்ல, முடிஞ்சா கேக்கு கீக்கு இந்த மாதிரி வெட்டுறது தான். ஆனா இந்த செலிப்ரேஷன்ல நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா வைக்கணும். ஒரு நியூ இயர் ஒரு நல்ல நாளா ஆரம்பிக்கலாம் நினைச்சா கூட நம்மள ஸ்ட்ரெஸ்ல வைக்கிறதுலேயே ரொம்ப தெளிவா இருப்பானுங்க போல இருக்கு. நியூ இயர் நைட்டை கூட உருப்படியா நம்மளை என்ஜாய் பண்ண விட மாட்டானுங்க போல. என்னத்த சொல்றது போங்க. இது ஒரு பக்கம் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். அடுத்து அரோரா அரோரா என்ன பண்றாங்க, அங்க உள்ள பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஏதோ டிக்கெட்டு ஃபினாலே யாருக்காவது இப்போ நீ எலிமினேட் ஆனா யாருக்கு கொடுப்பேன்ற கேள்வி வந்தபோது கமருதீன் கொடுப்பியான்ற ஒரு கேள்வி வருது. நொட்டுவேன் வா நொட்டுவேன், கமருதீன் கொடுத்து நொட்டுவேனா, கொடுக்கலாம் முடியாது. இதே எனக்கு நேத்து நடந்த விஷயம் எனக்கே பயமாயிருச்சு. நான்லாம் அந்த மாதிரிலாம் என்கிட்ட பிஹேவ் பண்ணியிருந்தான், எப்படி கமருதீன் என்கிட்ட எல்லாம் பிஹேவ் பண்ணியிருந்தான், நான் நேரா கன்ஃபெஷன் ரூம்ல போய் நின்றுருப்பேன் பிக் பாஸ் கிட்ட. ஒண்ணு என்ன வீட்டுக்கு அமிச்சிருங்க, இல்ல அவனுக்கு அமிச்சிருங்க, நான் போனாலும் சரி அவன் போனாலும் சரின்னு நான் நின்றுருப்பேன். என்னாலாம் இருக்க முடியாது இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு அப்படின்ன மாதிரி. அது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, என்னால முடியாதுன்றதை நான் ஓப்பனா சொல்லிட்டு இருப்பேன்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு டப்புன்னு உடச்சிட்டாங்க அரோரா. உடனே என்ன சொல்ற, ஆமாங்க எனக்கு அந்த மாதிரி. ஆனா நேத்து நம்ம அந்த விஷுவல்ஸ்லயே அந்த டப்பா எட்டி ஒதுக்கும் போது அங்கேயே கத்திட்டாங்க அரோரா. கத்துனதெல்லாம் பார்த்திருப்போம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ நானா இருந்தா இதான் பண்ணியிருப்பேன்றதை அந்த பொண்ணு ஓப்பனா போட்டு உடச்சு விட்டு போச்சு. இதுவே தான், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அந்த பிஹேவியர் டோட்டலி தப்பு அப்படின்றது அரோரா அதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதை கேட்டோன்னே என்னவா நீ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரமும் சபரியும் ஷாக் ஆகிற மொமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இப்போ லைவ்ல எல்லாரும் கார்டன் ஏரியால உட்காந்து அந்த ஸ்கோர் போர்டு போட்டதால ஸ்கோர் போர்டுல யார் யார் எந்த இடத்துல இருக்காங்க, எப்படி முன்னேறலாம், எப்படி வீழ்த்தலாம் அப்படின்ற பல பல டிஸ்கஷன். அதுல கானா வினோத் தான் பின்தள்ளி இருக்கார், அவர்லாம் தொடர்ந்து ஜெயிச்சாதான் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்பதான் விஜயலட்சுமி இருக்காங்களே, செகண்ட் சீசன்ல வந்து ஏதோ அதோ மாட்டு சாணியை வச்சு ஏதோ ஒரு டாஸ்க் கிஸ்க் பண்ணாங்களாம், எனக்கு கூட கரெக்டாக ஞாபகம் இல்லை. அந்த ஒரு டாஸ்க் மாதிரிலாம் வரும் போல இருக்கே, அதெல்லாம் வந்தா இதெல்லாம் பண்ணுவீங்கன்னும் போது அங்கே தேவையில்லாம ஒரு காமெடி போட்டார். அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. அந்த காமெடி விக்கு இவர் போட்டாரு, அதை பத்தின டிஸ்கஷன் வந்துச்சு. டேட்டோ குத்துவாங்க, முடி கலரிங் பண்றது, இதுல போன சீசன்லாம் வந்துச்சுல, அதை பத்திலாம் அரோரா பேசிட்டு இருக்காங்க. அப்போ சடனா non veg to veg, so நான் வெஜ்ஜில் இருக்கவன் நான்வெஜ் சாப்பிடணும்னா சாப்பிடுவீங்களான்னும் போது பார்வதி நான்லாம் சாப்பிட மாட்டேங்களா, நான்லாம் நான்வெஜ்ஜே தொட மாட்டேன்ற மாதிரி, அது பக்கம்லாம் போகவே மாட்டேன்ற மாதிரி சிரிஸ்த. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அந்த இடத்துல. பார்வதி அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னோடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சூப்பரா பண்ற பார்வையில், சூப்பரா பண்றீங்க அப்படின்றதான். ஏன்னா ஏன் எனக்கு ஏன் சிரிப்பு வந்துச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கும். அடுத்து சபரி சொல்றான், நம்ம சீசன்ல எதையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுங்க, நமக்கு ஃப்ரீஸ் டாஸ்க்லயே வந்து டாஸ்க் வச்சவங்க தான், அதனால இந்த சீசன்ல எல்லாமே அன்பிரிடிக்டபிள் தான், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. மோஸ்ட்லி அடுத்த வாரம் இருக்கும் போலயே, பணப்பொட்டி இருக்குமேனும் போது உடனே பார்வதி கேட்கறாங்க, ஆமா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் எத்தனை நாள்ரா இந்த வீட்டுக்குள்ள வந்து ஸ்டே பண்ணுவாங்க? ஒரு வாரம் வந்திருப்பாங்க. ஒரு வாரமா திவாகர் அண்ணன் வருவாப்புல, இன்ஃபர்மேஷன் கொடுப்பாப்புல, ஜாலியா இருக்கலாம் போல அப்படின்ற மாதிரி பார்வதி பேசிட்டு இருக்கும்போது அது தெரில பாரு, பணப்பெட்டிக்கு முன்னாடியா பணப்பெட்டி வீக்லயா இல்ல பணப்பெட்டிக்கு அடுத்த வீக்கா? ஆனா அடுத்த வாரம் பணப்பெட்டி, அதுக்கு அடுத்த வாரம் என்ன வரலாம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணுவோன்ற மாதிரி இந்த டிஸ்கஷன் இப்ப கார்டன் ஏரியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதுதான் ஸோ தற்போதைய நிலவரம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.